வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தீபம் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய துளசி மாடம், அத்தியாயம் இருபத்தொன்று. ஓர் ஆணும் பெண்ணும் தங்களுக்கு இடையிலான உறவு என்ன என்பதை சொல்லாமலே சேர்ந்து தங்கியிருப்பது என்பது சங்கரமங்கலத்தை போன்ற ஓர் இந்திய கிராமத்தில் தொடர்ந்து சாத்தியமாக்க கூடியது இல்லை. அதுவும் பெண் முற்றிலும் புதியதும் அந்நியதுமான மானதுமான ஒரு நாட்டிலிருந்து வந்தவள் என்னும்போது வதந்திகளுக்கு ஒரு வரம்பே இருக்க வழியில்லை. ஒழுங்கும் நியாயமாக கூட இராது. வதந்திகளுக்கும் விவஸ்தை இராது. அந்த வதந்திகளை பரப்புகிறவர்களுக்கும் விவஸ்தை இராது. சாதாரண விஷயங்கள் பிரமாதப்படுத்தப்படுவதும் பிரமாதமான விஷயங்கள் சாதாரணப்படுத்தப்பட்டு கொச்சையாக்கப்படுவதும் அந்த வதந்திகளை பொறுத்தவரை மிகவும் சகஜம். ரவியும் கமலியும் ஊருக்கு வந்ததிலிருந்து இலைமறைக்காயாக அவர்களை பற்றி பேசி கொண்டிருந்தவர்களுக்கு இறைமுடிமணியின் பகுத்தறிவு படிப்பகத்தில் நடந்த கமலியின் சொற்பொழிவும் அந்த சொற்பொழிவில் கமலியை அறிமுகப்படுத்திய அவர் விஸ்வேஸ்வர சர்மாவின் எதிர்கால மருமகள் என்கிற குறிப்புடன் கமலியை பற்றி கூறியிருந்ததும் ரவியை கொண்டே அவளுக்கு மாலை அணிவிக்க செய்ததும் இப்போது வதந்திகளை வளர்த்து மிகவும் அதிகப்படுத்தியிருந்தன. சர்மாவிடமே பகுத்தறிவு படிப்பக சொற்பொழிவில் அவரது எதிர்கால மருமகள் என்று கமலியை இறைமுடிமணி அறிமுகப்படுத்தியது பற்றி இரண்டொருவர் விசாரித்திருந்தனர். ஒளிவு மறைவு பேசுவதோ விஷயங்களை பூசி மெழுகுவதோ ஆஷாட ஆஷாட போதித்தனமோ இறைமுடிமணிக்கு அறவே பிடிக்காது என்பது சர்மாவுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் வக்கீல் நோட்டீஸ்களை பற்றியும் இதை பற்றியும் இறைமுடிமணியிடமே நேரில் பேச வேண்டும் என்று எண்ணினார் அவர். கமலியையும் ரவியையும் கோயிலுக்கு அனுப்பிவிட்டு இறைமுடிமணியை பார்க்க புறப்பட்டிருந்தார் சர்மா. முதலில் பலசரக்கு கடைக்கு போய் பார்த்தார். அங்கே அவர் இல்லை. அவருடைய மருமகன் குருசாமி தான் இருந்தான். அவனே விவரமும் சொன்னான். மாமா விறகு கடையிலே இருக்காக, அஞ்சனை போன பா பார்க்கலாம். பலசரக்கு கடையிலே நல்ல கூட்டம் இருந்தது. சீமாவையரின் துஷ்பிரசாரம் எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிந்தது. கலப்படமில்லாமல் விலையும் நியாயமாக வைத்து வியாபாரம் செய்ததால் அந்த கடையின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியவில்லை. கடைக்கு சாமான் வாங்க வருகிற ஆண்களோ பெண்களோ சிறுவர்களோ யாவரிடமும் காண்பிக்கப்பட்ட மரியாதையும் பண்பாடும் அக்கறையும் அந்த கடைக்கு தனி பெருமையை அளித்திருந்தன. இறைமுடிமணி கடைக்கு வைத்திருந்த பெயர், கடையில் மாட்டியிருந்த படம், அவரது தனிப்பட்ட கொள்கை சார்புகள் எதுவும் விற்பனையை பாதிக்கவில்லை. சர்மாவுக்கே நிலைமை புரிந்தாலும் ஒரு வார்த்தைக்காக வியாபாரமெல்லாம் எப்படி இருக்கு குருசாமி என்று அவனை கேட்டு வைத்தார். ரொம்ப நல்லாவே இருக்குங்க என்று அவனிடமிருந்து பதில் வந்தது. பின்பு அங்கிருந்து இறைமுடிமணியின் விறகு கடைக்கு போனார் அவர். விறகு கடைக்கு அவர் போன போது இரண்டு மூன்று லாரியில் மூங்கில் சவுக்கு கட்டைகள் கிடுகு கீற்று எல்லாம் வந்து இறங்கி கொண்டிருந்தன. தேசிகாமணி, நாம தனியாக கொஞ்சம் பேசணும். இங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கே, ஆத்தங்கரை பக்கம் பக்கமாக போகலாமா? ஒரு பத்து நிமிஷம் உட்காரேன் விஸ்வேஸ்வரன், லோடு இறங்கிட்டு இறக்கிட்டு இருக்காங்க. சொன்னபடி பத்து நிமிஷத்தில் இறைமுடிமணி வந்து விட்டார். அவரும் சர்மாவும் பேசிக்கொண்டே ஆற்றங்கரை பக்கம் நடந்தார்கள். இறைமுடிமணியை ஆற்று மணலில் ஓரிடத்தில் உட்கார வைத்துவிட்டு சர்மா சந்தியா வந்தனத்தை முடித்து கொண்டு வந்து விடுவதாக சொல்லி சென்றார். அவர் வருகிற வரை இறைமுடிமணி ஆற்று மணலில் காத்திருக்க வேண்டியதாயிற்று. சர்மா வந்ததும் அவரே பேச்சை ஆரம்பித்தார். எனக்கும் கமலிக்கும் வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு. வேணு மாமாவுக்கும் உனக்கும் தவிர வேறு யாருக்கும் நான் இதை சொல்லலை. கமலிக்கும் ரவிக்கு மட்டும் தெரியும். எதுக்கு வக்கீல் நோட்டீஸ்? யார் விட்டிருக்கானுவோ? யாருன்னு சொல்றது? எல்லாம் ஊர் ஜனங்கள் தான். என் நடத்தைகள் மடத்து முத்திராதிகாரிங்கிற பதவிக்கும் வைதிகத்துக்கும் பொருத்தமா இல்லையாம். கமலி இந்து ஆலயங்களுக்குள்ளே கேள்வி முறை இல்லாம தரிசனத்துக்கு போறாளாம். உங்கள் ஆளுங்களை போல பொறாமை பிடிச்சவங்க உலகத்திலே கிடையாதப்பா. வர வர கோயிலுக்கு போகிற ஆளுங்களே குறைஞ்சி போச்சு. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை நிஜமாக நம்பி போகிற ஒருத்தர் ரெண்டு பேரையும் உங்கள் ஆளுங்களே கெடுத்து போடுவாங்கன்னு தோணுதப்பா. அதுக்கு எங்கள் பிரச்சாரமே கூட வேணாம் போலிருக்கே. சீமாவர் தூண்டிது சீமாவர் தான் தூண்டிவிட்டு எல்லா காரியமும் பண்ணுவார்னு தோன்றது. என்னை நேரே பார்த்துட்டா தேனா பேசுகிறார், விசாரிக்கிறார். ஆனால் பின்னாலே பண்ணுறதும் தூண்டி விடுறதும் எல்லாம் இப்படி காரியங்களாக இருக்குது. அவன் நாசமாக போயிடுவான். பாம்பு தேளு நட்டுவாக்களி மாதிரி திரிஞ்சுக்கிட்டு இந்த ஊரை கெடுக்கிறான். என் கடையை ஒழிச்சு போடுறதுன்னு தலை கீழாக நின்று பார்த்தான், முடியல. ஜனங்க சரக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தாங்களே ஒழிய ஆள் யாருன்னு பார்க்கல. இப்போ இந்த நோட்டீஸ்லேயும் உனக்கு கடை வாடகைக்கு விட்டதே ஒரு குத்தமாக எழுதியிருக்கா. அப்படியா? உனக்கு இத்தனை தர்ம சங்கடம் எல்லாம் என்னாலே வரும்னு நானே இது வரும்னா நானே இதை கேட்டிருக்க மாட்டேனே. வாடகைக்கு யாருக்காவது விட போகிறதை நமக்கு தான் விடட்டுமேன்னு கேட்டு வச்சேன். நீ கேட்டதும் தப்பில்லை, நான் விட்டதும் தப்பில்லை தேசிகாமணி. எல்லாம் முறையாகத்தான் நடந்திருக்கு. அகமத்தாலி பாய்க்கு விடலாம், உனக்கு விடப்படாதா? கோவில் குலத்தை வெறுக்கிறவனை விட கோவில் சிலைகளையே பணி பணம் கொடுத்து திருடி கடத்தி அந்நிய நாட்டுக்கு விற்கிறவங்களே தேவையில்லைன்னு பார்த்தாங்க போலிருக்கு. தவிரவும் பாய் சீமாவிற்கு பாட்டில் சென்ட் ஃபாரின் சரக்குங்கன்னு சமயத்திலே கைமாத்தி எல்லாம் கொடுக்கிறவர் வேற. அது இருக்கட்டும், உன்னோட படிப்பகத்து கூட்டத்திலே நீ ரவியோட கூட வந்திருக்கிற அந்த பெண்ணை பற்றி சொல்கிறப்போ ஏதோ என் எதிர்கால மருமகள்னு சொன்னியாமே. ஆமாம் சொன்னேன். உள்ளதை சொல்கிறதுக்கு ஏனப்பா எல்லோரும் பயந்து பயந்து சாகுறீங்க? கிழக்கு உதிக்கிற சூரியன் மேற்கு உதிச்சாலும் அந்த பொண்ணை தவிர வேற யாரையும் கட்டிக்கிட போகிறது இல்லைன்னு தனியாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தம்பியே என்கிட்ட சொல்லிடுச்சு. அந்த பொண்ணும் தம்பி மேலேயும் நம்ம நாடு நம்ம நாட்டு பழக்க வழக்கங்கள் எல்லாத்து மேலேயும் உயிரையே வச்சிருக்கு. மூட நம்பிக்கை மூட பழக்க வழக்கங்களை கூட ஏன்னு கேட்காம கடைப்பிடிக்க அது தயாராக இருக்கு. எங்கள் படிப்பகத்திலே எந்த கூட்டத்திலையும் கடவுள் வாழ்த்து வெங்காயம் அது இது எல்லாம் கிடையாது. அன்னைக்கு கூட்டத்திலே திடீர்னு யாரும் எதிர்பாராம அந்த பொண்ணு என்ன செஞ்சது தெரியுமா விஸ்வேஸ்வரன்? பேச்சை தொடர்றதுக்கு தொடங்கிறதுக்கு முன்னாடி தானே தன் குரலிலே ஏதோ ஒரு கணபதி சோஸ்திரத்தை முணுமுணுத்து போயிட்டு தான் தொடங்கிச்சு. எங்கள் ஏக்காலுங்க ரொம்ப பேருக்கு அது பிடிக்காது. ஆனால் அது தமிழில் பேசின அழகிலே அத்தனை பேரும் அதை மறந்துட்டானுவோ. ரெண்டு ஒரு விடா கண்ணனுங்க மட்டும் கூட்டம் முடிஞ்சதுமே எங்கிட்ட வந்து கேட்டானுவோ. அதனோட நம்பிக்கைப்படி அது கடவுள் வாழ்த்து பாடியிருக்கு, நம்மையோ படிப்பகத்தையோ அது பாதிக்காதுன்னு பதில் சொல்லி அவனுங்களே அனுப்பிச்சேன். உங்கள் ஐயமார் குடும்பத்திலே கூட இத்தனை நர்வீஸாக பதவாகமாக ஒரு படித்த பொண்ணு ரவிக்கு பொருந்துறா போல கிடைக்க மாட்டாப்பா. அந்த பொண்ணு கமலிக்கு நிறம் மட்டுமில்லை, குணமும் தங்கம் தானப்பா. எனக்கு இதிலே ஒளிவு மறைவெல்லாம் தெரியாது. நிஜத்தை பேசினேன், மறைச்சு பேச எனக்கு தெரியாதப்பா. வெளிப்பட வேண் வெளிப்பட வேண்டிய காலத்துக்கு முந்தி வெளிப்படுற நிஜங்கள் வதந்தியாயிடும். சில நிஜங்களும் பிரசவிப்பதை போல பத்து மாத காலமோ அதற்கு மேலோ நிறைந்த பின் நிறைந்த பின் வெளிவர வேண்டும். காலத்துக்கு முந்தைய பிரசவம் குறைப்பிறவி ஆகிய குறைப்பிறவி ஆகியும் இடம் தேசிகாமணி. சரிதான். ஆனால் ஒரு பெண் பிரசவிக்க போறாளுங்கிறது ஒன்றும் அத்தனை ரகசியமாக இருக்க முடியாதே. இதை கேட்டு சர்மா சிரித்தார். இறைமுடிமணியின் இறைமுடிமணியின் வாதம் முரட்டுத்தனமாக இருந்தாலும் அதை எதிர்த்து சர்மா மேலும் விவாதிக்கவில்லை. இறைமுடிமணி தொடர்ந்தார். அது மட்டுமில்லை விஸ்வேஸ்வரன், இன்னொன்னையும் தம்பி என்கிட்ட சொல்லுச்சு. நடுவில் ஒரு நாள் சாயங்காலம் இப்போ நீயும் நானும் பேசிட்டு இருக்கிற மாதிரி இதே ஆத்தங்கரையிலே தம்பியும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ மனசு விட்டு பலதை என்கிட்ட சொல்லிச்சு. எல்லா வெள்ளைக்கார பொம்பளைங்களையும் போல காதலிச்சாலே கல்யாணம் ஆயிடுச்சுனோ, மோதிரம் மாற்றிக்கிட்டா கல்யாணம் ஆயிடுச்சுனோ அந்த பொண்ணு நினைக்கலையாம். இங்கே ஊர் இந்த ஊர் முறைப்படி சாஸ்திர சம்மதத்து சம்மதத்தோடு ஒரு சடங்கு கூட விடாமல் நாலு நாள் கல்யாணம் நடத்தணும்னு ஆசைப்படுதுன்னு தம்பி சொல்லிச்சு. என்னப்பா பைத்தியக்காரத்தனமாக இருக்கு. இந்த ஊரில் இருக்கிறவளையே இருக்கிறவங்களையே சீர்திருத்த திருமணத்துக்கும் பதிவு திருமணத்துக்கும் நாங்கள் தயாராக்கிட்டு வரோம். விஞ்ஞானம் வளர்ந்த தேசத்திலேருந்து வர்ற இளம் பொண்ணு ஒன்று இப்படி பத்தாம் வசூலித்தனமாக ஆசைப்படுதேன்னு நான் கூட தம்பியை கேலி பண்ணினேன். இல்லை, இங்கே புறப்பட்டு வர்றப்பவும் வந்த புறமும் அதை கமலி வற்புறுத்துதுன்னு தம்பி சொல்லுது. இந்த விஷயத்தை அது தன் பேரண்ட்ஸ் கிட்டவே சொல்லி அந்த மாதிரி கல்யாணத்துக்கு ஆகிற செலவுக்குன்னு நிறைய பணம் வேற வாங்கிக்கிட்டு வந்திருக்குன்னு தம்பி சொல்லிச்சப்பா.
ஊர் உலகம் ஒரு பக்கம் இருக்கட்டும் தேசிகாமணி, என் மனைவி காமாட்சி இருக்கிற வரை அது நடக்கவே நடக்காதப்பா. நீ தான் அவங்க மனசையும் மாற்றணும். ஒருத்தரோட முரண்டுக்காக மற்றவங்க தான் தாங்க ஆசைப்படுற நல்வாழ்வை கெடுத்துக்க முடியாது. வக்கீல் நோட்டீஸ் விஷயமா என்ன சொல்கிற நீ? சும்மா மிரட்டுனா மிரட்டுறானுவோ. கோர்ட்டுக்கு வந்தால் ஒரு கை பார்த்துடலாம். நீ தைரியமாக இரு, எதுக்கும் பயப்படாதே. வேணு மாமாவின் யோசனையை நண்பனிடம் கூறினார் சர்மா. நல்ல யோசனைத்தான். நோட்டீஸுக்கு பதில் எழுதாதே, விஷயம் கோர்ட்டுக்கு வரட்டும், பார்த்துக்கலாம். மேலும் சிறிது நேரம் பொதுவான பல விஷயங்களை பேசி கொண்டிருந்துவிட்டு இருவரும் புறப்பட்டார்கள். தம் கடை முகப்பு வந்ததும் இறைமுடிமணி விடை பெற்றார். அப்போது சர்மாவின் மனம் தெளிவாக இருந்தது. நண்பனிடம் மனம் விட்டு பேசியதில் கலக்கங்கள் நீங்கியிருந்தன. சர்மா வீடு திரும்பிய போது பார்வதி விளக்கேற்றி வைத்து தீப நமஸ்காரம் செய்து ஸ்லோகம் சொல்லிக் கொண்டிருந்தாள். காமாட்சி பக்கத்து வீட்டு பாட்டியிடம் பேசுவதற்கு புறப்பட்டு போயிருக்க வேண்டும் என்று தோன்றியது. பார்வதியின் ஸ்லோகம் முடிந்ததும், பாரு இங்கே வாமா என்று சர்மா மகளை கூப்பிட்டார். பார்வதி அவர் அருகே வந்ததும் அவளை பூஜை அறைக்கு அழைத்து சென்று, ஒரு முக்கியமான விஷயமா பூ கட்டி குலுக்கி போடுறேன், முக்கிய சுவாமிக்கு ந நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு பொட்டலம் இடுமா என்றார். பார்வதி அப்பா சொன்னபடியே செய்தாள். அவள் எடுத்து கொடுத்த பொட்டலத்தை பிரித்து பார்த்ததும் சர்மாவின் முகம் மலர்ந்தது. காயா பழமாப்பா? பழந்தான் அம்மா. பிரித்த பொட்டல் பூ பொட்டலத்தை அப்படியே கண்களில் ஒற்றி கொண்டார் அவர். வாசலில் யாரோ படியேறி வருகிற ஓசை கேட்டது. பார்வதி எட்டி பார்த்துவிட்டு, அண்ணாவும் கமலியும் கோயிலிலிருந்து திரும்பி வராப்பா என்றாள். பொன்னிற பொன்னிற நெற்றியில் வெளியேர் என்று விபூதி கேற்றும் குங்குமமாக கமலி சர்மாவுக்கு முன் வந்து, கோவில் பிரசாதம் வாங்கி கொள்ளுங்கள் என்று தட்டில் காகிதங்களில் மடித்து வைத்திருந்த விபூதி குங்குமம் வில்வத்தலங்களை அவர் முன் நீட்டினாள். அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. பரம வைதிகரான அப்பா எங்கே கமலியின் கையிலிருந்து பிரசாதம் வாங்காமல் நாசுக்காக தட்டி கழித்து விடுவாரோ என்று உடன் வந்து அருகே நின்ற ரவி மனத்தில் எண்ணி தயங்கினான். ஆனால் அப்படி ஏதும் நடந்துவிடவில்லை. சர்மா புன்முறுவலோடு பிரசாதம் எடுத்துக்கொண்டார். கமலி கையில் இருந்த தட்டை கண்களில் ஒற்றிக்கொண்டு அவர் பிரசாதம் எடுத்துக்கொண்ட காட்சியை ரவியால் அப்போது நம்பவே முடியாமல் இருந்தது. திருப்பணிக்கு பணம் கொடுத்து ரசீது வாங்கினேலா? இதோ ரசீது வாங்கியிருக்கோம்ப்பா. ரவி கோயில் திருப்பணிக்கு பணம் கொடுத்து கமலி பேருக்கு வாங்கியிருந்த ரசீதை எடுத்து அப்பாவிடம் நீட்டினான். கமலி மாடிக்கு போனாள். அவளை பின்தொடர்ந்த ரவியை, நீ கொஞ்சம் இரு, உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்கு என்று அவன் காதருகே கூறினார் சர்மா. இதோ வந்துடுறேன்ப்பா, ஒரு நிமிஷம் என்று அவருக்கு மறுமொழி கூறிவிட்டு மாடிப்படி ஏறினான் ரவி. அந்த வினாடியில் சர்மாவின் மனநிலை துல்லியமாகவும் தெளிவாகவும் இருந்தது. ஒரு பரிசுத்தமான பூர்ண ஞானியின் துணிச்சலுடனும் ஒரு கள்ளங்கபடமற்ற குழந்தையின் வெறுப்பற்ற மகிழ்ச்சியுடனும் இருந்தார் அவர். மாடிக்கு போன ரவியை எதிர்பார்த்து கையில் பஞ்சாங்கத்துடனும் பென்சில் பேப்பருடனும் மனதுக்குள் ஒரு தீர்மானத்துக்கு வந்தவரை போல் கீழேயே காத்திருந்தார். ஏதோ இனம் புரியாமல் ரவிக்கும் மனத்தில் ஒரு குதூகலம் பிறந்திருந்தது. அப்பா தன்னை கூப்பிட்டு கமலியை கோயிலுக்கு அழைத்து கொண்டு போக சொன்னதும், கமலியின் கையில் இருந்த பிரசாதம் வாங்கி கொண்டதும், அதன் பின் உடனே உன்னோடு கொஞ்சம் பேச வேண்டும், வருகிறாயா என்று தன்னை தனியே அழைத்ததும் நல்ல அடையாளங்களாக பட்டன அவனுக்கு. அப்பா கொஞ்சமும் தயக்கமின்றி கமலியின் கையில் இருந்த கோயில் பிரசாதத்தை வாங்கி கொண்ட பெருந்தன்மையை அவளிடமே சொல்லி வியந்து விட்டு, இதுவே அம்மா இருந்தா ஒரு சீன் கிரியேட் பண்ணியிருப்பா கமலி, என்னத்தான் இருந்தாலும் அப்பா அப்பா தான் என்று கூறிய பின் கீழே இறங்கி தந்தையை சந்திக்க வந்தான் ரவி. அவன் படி இறங்கி தொடங்கிய போது, உங்கள் அம்மாவும் இப்படி முகமலர்ச்சியோடு என் கையில் இருந்து பிரசாதம் வாங்குகிற நாள் ஒன்று வரும், அதையும் நீங்கள் உங்கள் கண்ணாலேயே பார்க்கத்தான் போகிறீர்கள் என்று கமலி உற்சாகமாக பதில் சொல்லியது அவன் காதில் விழுந்தது. தோட்டத்துக்கு நெற்றத்தைக்கு போய் பேசலாமா என்று கேட்ட ரவிக்கு, வேண்டாம், இங்கே மூணாம் மனுஷன் யார் இருக்கா, இப்போ திண்ணையிலே உட்கார்ந்து பேசலாம் வா என்று சொல்லிய என்று பதில் சொல்லியபடி திண்ணைக்கு அவனை அழைத்து சென்றார் சர்மா. அப்பாவின் கையில் பஞ்சாங்கமும் பேப்பர் பென்சிலும் இருப்பதை பார்த்து இன்னும் அதிக வியப்பு உண்டாயிற்று ரவிக்கு. எதற்கும் அவரே விஷயத்தை முதலில் சொல்லட்டும் என்று சிறுவனாயிருந்த போது அதிகாலையில் அவரிடம் படிப்பதற்காக அடக்க ஒடுக்கமாக அதே திண்ணையில் அதே இடத்தில் எப்படி பவ்யத்தோடு உட்கார்வது வழக்கமோ அப்படியே இன்றும் இப்போதும் உட்கார்ந்தான் அவன். ஏண்டா, உன் மனசுல என்னத்தான் இருக்கே? உனக்கு நான் என்ன பண்ணணுங்கிறதை நீ முதல்லயே என்கிட்ட சொல்லணுமே ஒழிய என்னை மூணாம் மனுஷன் மாதிரி நினச்சிண்டு மூணாம் மனுஷனாக இருக்கிற தேசிகாமணி கிட்டவும் வேணுமாமா கிட்டவும் முதல்லயே சொல்லி அப்புறம் அவ அதை என் காதில் போடுற மாதிரி விடப்படாது. அது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. இந்த சின்ன விஷயத்திலே நீ ஏன் இத்தனை இங்கிதம் இல்லாமல் நடந்துக்கணும்னு தான் எனக்கு புரியலை.
இதை கேட்டும் இதை கேட்டதும் திருடனுக்கு தேள் கொட்டினது மாதிரி இருந்தது ரவிக்கு. என்ன பதில் சொல்லலாம் என்று அவன் தன் மனதில் வார்த்தைகளை யோசித்து திரட்டுவதற்கு முன் தந்தையே மேலும் தொடர்ந்தார். நான் முடிவு பண்ண வேண்டிய சமாச்சாரத்தை போய் நீ தேசிகமணிக்கிட்டவும் வேணுமாமா கிட்டவும் பிரஸ்தாபிச்சு என்ன பிரயோஜனம்? தப்பு தான் அப்பா, உங்களுக்கு ரொம்பவும் வேண்டியவளாச்சேன்னு பிரஸ்தாபிச்சேன். நான் முடிவு பண்ணியாச்சு. உங்கள் அம்மா முதல் ஊரார் வரை யாருக்கும் என்ன உறவோ எதுக்கு வந்திருக்காள்னு கமலியை பற்றி ஓர் உறவும் சொல்லாமல் இப்படி மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் வீட்டோடு வச்சுண்டு வீண் வதந்திகளையும் ஊர் வம்பையும் அரட்டியையும் பெருக விடுறதுக்கு பதில் துணிஞ்சு உனக்கும் அவளுக்கும் சாஸ்திரோக்தமாகவே ஒரு கல்யாணத்தை பண்ணிடுறது எவ்வளவோ தேவலை. முன்ன எப்போ ஒரு நாள் வந்த புதிலே புதுசுலேயே நீயே என்கிட்ட கேட்ட, அப்போ நான் அதுக்கு தயங்கினேன். இப்போ நான் அதுக்கு துணிஞ்சிட்டேன். ரவிக்கு தன் காதுங்களையே நம்ப முடியவில்லை. பேசுவது அப்பா தானா என்று சந்தேகமாயிருந்தது. அப்பா நிஜமாவா என்று உற்சாகம் மேலிட்டு கூவினான் ரவி. பின்ன என்ன, உங்ககிட்ட விளையாட்டு பேச்சு பேசுவா வேலை மெனக்கிட்டு இப்போ கூப்பிட்டு இருக்கேன். இந்த மாச கடைசியிலே ஒரே ஒரு முகூர்த்தம் தான் மீதம் இருக்கு. பெத்தவனோ பெத்தவளோ இங்கே இல்லாம யாரடா அவளை தாரே வார்த்து கொடுப்பா? கேபிள் கொடுத்தா கமலியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே கூட இங்கே வருவாப்பா. ஆனால் நீங்கள் சொல்கிற முகூர்த்தத்துக்குள்ளே அது முடியாது. வேணுமாமாவை வேணா கேட்டு பார்க்கலாம். ஏண்டா ஏற்கனவே நீ அவர்கிட்ட பேசி முடிவு பண்ணி வச்சாச்சா? என்னமோ தயாராக எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்ட மாதிரி சொல்கிறியே. இல்லை, கேட்டால் ஒத்துப்பாருன்னு பட்டுது, அதான் சொன்னேன். சரி வா போகலாம், அவர்கிட்டயே நேரே கேட்டுடுவோம். நான் எதுக்கப்பா, நீங்கள் கேட்டாலே ஒத்துப்பார். நானும் அவசியம் உங்கள் கூட வந்தாகணும்னா வரேன். சும்மா கூட வாயேன், போயிட்டு வரலாம். நீ ஒன்றும் பேச வேண்டாம், கேட்கிறதெல்லாம் நானே அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். கூட வருவதற்கு ரவி சற்றே சங்கோஜப்பட்டாற் போல தோன்றியது. ஆனாலும் தட்டி சொல்லாமல் புறப்பட்டான். அந்த விஷயத்தில் அப்பாவின் திடீர் முடிவும் அவர் காட்டிய அவசரமும் உண்டாக்கிய சந்தோஷ அதிர்ச்சியிலிருந்து இன்னமும் அவனால் முற்றாக மீள முடியவில்லை. அதனால் தெருவில் நடந்து போகிற போது அப்பாவிடம் அவன் எதுவுமே பேசக்கூட இல்லை. வீட்டில் இருந்தபடி இறங்கியதும் நிறைந்த தண்ணீர் குடத்தோடு ஒரு சுமங்கலி தெருவில் எதிர்பட்ட போது சகுனம் ரொம்ப நல்லா ஆறுது என்றார் சர்மா. வேணுமாமா வீட்டை அவர்கள் அடைந்த போது அவர் திண்ணையிலிருந்த மரபெஞ்சில் அமர்ந்திருந்தார். அவருக்கு எதிரே ஒரு பெரிய பழுக்க பழுக்க தாம்பாளம் நிறைய பழம் பழம் பூ வெற்றிலை பாக்கு பச்சை ஏலக்காய் கொத்து எல்லாம் இருந்தன. வேணுமாமா அப்போது மிக மிக உற்சாகமாக இருந்தார். வாங்கோ, என்னோட எஸ்டேட் மேனேஜர் புதுசாக வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்ணுறானாம். இப்போ தான் வந்து அதுக்கு என்ன அழைச்சிட்டு போகிறான்னு. ஏது அப்பாவும் பிள்ளையுமா இப்படி சேர்ந்து வந்திருக்கேன்? ரவிக்கும் எவனாவது வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கானா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கோவில் திருப்பணி டொனேஷன் விஷயம் நீங்கள் சொன்னபடி பண்ணியாச்சு. ரவியை கூட போய் பணத்தை கொடுத்து கமலி பேருக்கு ரசீதும் வாங்கிட்டு வந்துட்டான். சபாஷ். அப்புறம் சுபசிய சீக்கிரம்னு பெரியவா சொல்லுவா. இந்த ஊருக்காராலும் மற்றவாளும் பண்ற பொருளியை பார்த்து பார்த்து நேக்கே தைரியம் வந்தாச்சு. நீங்கள் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி ஓர் ஒத்தாசை செஞ்சாகணும். இது மாதிரி ஒத்தாசையை பண்ணுற துணிச்சல் இந்த ஊரிலே உங்களை தவிர வேறு யாருக்கும் இருக்கு இருக்கிறதுக்கு இல்லை. ஏதேது பீடிகை ரொம்ப பெருசாக போடுறேல, விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லுங்க. கூட்டி முழுகி தட்டு தடுமாறி ஒரு வழியா விஷயத்தை சொன்னார் சர்மா. இதை கேட்டு உடனே பதில் எதுவும் சொல்லாமல் சிறு குழந்தை போல் வயதுக்கு மீறின உற்சாகத்தோடு உள்ளே ஓடிய வேணுமாமா கைப்பிடி நிறைய சர்க்கரையோடு திரும்ப ஓடி வந்து சர்மாவை வாய் திறக்க சொல்லி பிடிவாதம் பண்ணி அதை கட்டாயமாக அவர் வாயில் போட்டார். உற்சாகம் கரை புரண்டது வேணுமாமாவுக்கு. இப்போவே வசந்திக்கு தந்தி கொடுத்தாகணும். நீர் கொஞ்சம் கூட கவலைப்படாதையும். எப்போ கமலியை நான் தாரை வார்த்து கொடுக்கணும்னு நீயே சொல்றீரோ அப்போவே பெண்ணுக்கு பிறந்த வீடு இதுதான். கல்யாணமும் இந்த வீட்டிலே தான் நடக்கணும். லக்ன பத்திரிகை, முகூர்த்த கால் எல்லாத்துக்கும் உடனே ஏற்பாடு பண்ணிடுறேன். உமா ஆத்துக்காரியை ஒரு வார்த்தை கேட்டுக்க வேண்டாமோ? கேட்கணுங்கிறது இல்லை. வசந்தி மாதிரி இவளும் நம்ம பொண்ணுதான். இவளை நாமத்தான் தாரை வார்த்து கொடுக்கணும். புது புடவையை கட்டிண்டு மனையிலே வந்து என் பக்கத்தில் என் இல்லைன்னா மறு பேச்சு பேசாம வந்து நிற்பாள் என் ஆத்துக்காரி. அவளை பற்றி நீர் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உன் மாத்திலேயே தான் அந்த கஷ்டமெல்லாம். உமா ஒய்ஃப் இந்த கல்யாணத்தை ஒத்துண்டு மனையிலே வந்து நிற்பாளோ சர்மா? அதை பற்றி இப்போ நான் நிச்சயமாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அது சந்தேகம்தான். அதனாலே ஒன்றும் பாதகம் இல்லை. ஒத்து வராத மனுஷனுக்காக உலகம் காத்துண்டு நிற்காது. இருபது முப்பது வருஷத்துக்கு முந்தி நம்ம கல்யாணமும் என் கல்யாணமும் உமா கல்யாணமும் என் கல்யாணமும் நடந்த மாதிரி சாஸ்திரோக்தமாக ஒரு சின்ன விஷயம் கூட விட்டு போகாமல் நாலு நாள் ஜாம் ஜாம்னு இதை நடத்திவிடலாம். நீர் எதுக்கும் கவலைப்படாதியும். எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுடும், நான் பார்த்துக்கிறேன். இப்போ நேர் சம்பந்தி பிள்ளை வீட்டுக்காரன். நீ வந்திரு நீர் வந்திருந்து கல்யாணத்தை நடத்தி கொடுத்தால் மட்டும் போரும். மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
நான் அப்படி விட்டுட முடியுமா? எல்லா கல்யாணமும் போல இல்லையே இது. நானும் சேர்ந்து கவலைப்பட்டானுக்கணுமே. நாலு நாள் முகூர்த்தத்துக்கே வாத்தியார் ஒத்துண்டு வரணும். சீமாவை சொல்லி வச்சு மிரட்டி தடுப்பார். இது சாஸ்திர சம்மதமான கல்யாணம் இல்லை, வர முடியாதுன்னு வைதிகால் நட்டி சொன்னால் என்ன பண்ணுவேல்? அப்படி ஏதேனும் இடைஞ்சல் வரும்னு தான் தோன்றது. வந்தாலும் பரவாயில்லை, நானே எல்லாம் பண்ணிக்கிறேன். பிரகஸ்பதி ஸ்தானத்திலே நானே இருந்துடுறேன். அதுக்கு அவசியம் இருக்காது சர்மா. இன்னைக்கு முக்கால்வாசி புரோகிதாலும் வைதிகாலும் சாஸ்திரத்தையும் மந்திரங்களையும் நல்ல ரேட்டுக்கு விற்றுன்னு தான் இருக்கா. கூட பத்து ரூபாய் தட்சணை தரதா இருந்தால் சீமாவிராத்திலே பூர்வ காரியங்கள் பண்ணி வைக்கிற அதே வாத்தியாரே வந்து நம்ம கமலியோட கல்யாணத்தையும் நடத்தி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கில்லை. இந்த யூரோப்பியன்ஸ் வேடிக்கையான ஜனங்களாக இருப்பா போலிருக்கு. இதுக்கெல்லாம் வேணும்னா ஆசைப்பட்டு தன்னோட அப்பா கிட்டவே சொல்லி வேணும் மட்டும் பணம் வாங்கிட்டு வந்திருக்கா அவ. நீங்கள் சிரம நீங்கள் சிரமப்படணுங்கிறது இல்லை. அதையே கமலி கிட்ட கேட்டு எல்லா செலவுக்கும் வாங்கிக்கலாம். உளராதியும் சர்மா, எனக்கு என்ன சிரமம் இதிலே? நான் இதை போல பத்து கல்யாணத்தை சொந்தமாக கையிலிருந்து செலவழித்து பண்ணி வைப்பேன். அத்தனை சௌகரியத்தை பகவான் எனக்கு கொடுத்திருக்கான். எனக்கு இன்னும் ஒரு பொண்ணு இருந்து அவளுக்கு கல்யாணம் பண்ண நேர்ந்தா அதுக்கு நான் தானே கையிலேருந்து செலவழிக்கணும். அதுக்கில்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கப்படாது. கமலி இதை ஒரே ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக எடுத்துக்காம ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக எடுத்துக்காம இருக்கணும் பாருங்க. அதனாலே நீங்கள் இதுக்காக என்ன அவகிட்ட இருக்கிற ட்ராவலர்ஸ் செக்கை மாற்றி பணம் எடுத்துக்கிறது தான் முறை என்று அதுவரை பேசாமல் இருந்த ரவி மெல்ல குறுக்கிட்டு விளக்கினான். அப்படியா? பொண்ணுக்கு அப்பாவை கல்யாணத்துக்கு செலவு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிற முதல் மாப்பிள்ளையை இப்போ தாண்டா பார்க்கிறேன் ரவி என்று சிரித்தபடியே அவனை பார்த்து கூறினார் வேணு மாமா. சர்மாவோ ரவியோ அப்போது வேணு மாமாவை எதிர்த்து எதுவும் பேசவில்லை. உடனே புறப்பட்டு வர சொல்லி பம்பாயில் இருக்கும் தன் மகள் வசந்திக்கு ஓர் அவசர தந்தி கொடுத்து விட்டு வர சொல்லி ரவியையே தபால் ஆபீஸுக்கு போக சொல்லி அப்போது அனுப்பினார் வேணுமாமா. கல்யாணத்துக்கு முன்னாடியே மாப்பிள்ளையை வேலை வாங்குறேன்னு நினச்சிக்காதே அப்பா. எப்போ சாஸ்திரோக்தமான கல்யாணம்னு முடிவாயாச்சோ அப்புறம் பொண்ணு பொருந்தாத்திலே தான் வந்து இருக்கணும். கமலி இங்கே வந்து தங்கிக்கணும்னா அவளுக்கு துணை வேணும். அதனாலே வசந்தி உடனே வர வேண்டியதாக இருக்குது. அவ இருந்தா அவ இருந்தால் தான் இந்த கல்யாணம் சோபிக்கும். அதுவும் இந்த கல்யாணத்திலே அவளுக்கு கொள்ளை ஆசை. தண்ணியை கொடுத்து விட்டு வர புறப்பட்டான் ரவி. இன்னைக்கு என் மனசு சந்தோஷமா இருக்கிறாப்புல வேற எந்த நாள்லையும் இத்தனை சந்தோஷமா இருந்ததில்லை சர்மா. லக்கண பத்திரிகை எழுத ஒரு நல்ல நாள் நாழிகை பாருங்கோ. என் மனசுல திருப்தியும் இருக்கு, தயக்கமும் இருக்கு. இதை தவிர்க்க முடியாதது, இதை செய்து தான் ஆகணுங்கிற நிர்பந்தமும் ஒரு புறம் இருக்கே. ஊரார் வாயை மூடி அடைக்குவாவது இதை தாமசப்படுத்துறதை விட சீக்கிரமே பண்ணிடுறது நல்லதுன்னு தான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
நல்லதுன்னு தான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். ஆனால் இதுலேயும் பல சிரமங்கள் வரும். சிரமம் ஒன்றும் வராது. நானாச்சு இதை மங்களகரமாக முடிச்சு வைக்க. நீர் மட்டும் இல்லை, உம்மை படித்த பிரம்மாவே வந்தாலும் என் நாத்துக்காரி காமாட்சியை மனசு மாறுபடி பண்ண முடியாது. விஷயம் தெரிஞ்சதும் என்னை அவ பிடுங்கி தின்ன போறா. இதமாக எடுத்து சொல்லி பார்த்து சமாதானப்படுத்த முடியாதோ சர்மா? உம்மை விடவா உம்மை வாத்துக்காரி பெரிய வைதீகம்? என்னை விட வைதீகமும் இல்லையோ, முரண்டு அதிகம். அறிவு காரண காரியத்துக்கே செவி சாய்க்கும், முரண்டு எதுக்கும் செவி சாய்க்காது. ரவியை விட்டு பேசி பார்க்க சொல்லு பேசி பார்க்க சொல்லுமேன். யார் சொன்னாலும் அவ கேட்க மாட்டா. அது அவ பிறந்த ஊர் ராசி. தலைப்பை இழுத்து இழுத்து போர்த்திண்டு அடக்கொடக்கமாக அதிக படிப்பு இல்லாமல் தனக்கு கட்டுப்படுற மாதிரி ஒரு கிராமாந்தாரத்து மாட்டு பொண்ணை கனவு கண்டுன்னு இருக்கா அவ. கல்யாணம் பண்ணிக்க போகிறது அவளா உம்ம பிள்ளையான்னு கேட்கறது தானே. அவன் வேலை பார்க்கிற தேசம், அவனோட படிப்பு, சூழ்நிலை, அதுக்கெல்லாம் பாந்தமாக ஒரு பொண்ணை பார்க்கறதா நம்ம கட்டுப்பட்டித்தனம், மடி செஞ்சு மனப்பான்மை, இதையெல்லாம் யார் கேட்குறா இப்போ? அதிர்ஷ்டவசமாக அவனே இப்படி ஒரு நல்ல பொண்ணை தேடினுட்டான். இதுக்கு முன் நாம் குறுக்கே தடையாக இருக்கணும். பணிவுக்கும் அடக்கத்துக்கும் கூட கமலிக்கிட்டே குறையொன்றும் இல்லை. இத்தனை அடக்கமாகவும் வினயமாகவும் இன்னைக்கு நம்ம தேசத்து பொண்டுகள் இருப்பாளான்னு எனக்கே சந்தேகம்தான். நீர் இரண்டு நாள் கொஞ்சம் பொறுமையாக இரும் சர்மா. எதுக்கும் வசந்தி வந்துடட்டும். அவளை விட்டு மாமி கிட்டே பேசி பார்க்க சொல்லலாம். அநேகமாக அவ பிளேனில் தான் வருவா. இந்த கமலியோட கல்யாண விஷயத்திலே அவளாலே ஆவலை அடக்கிக்க முடியாது. தனக்கா மனசிலே பட்டாலொழிய காமு இதுக்கு சம்மதிக்க மாட்டா. முரண்டுனா அப்படி ஒரு முரண்டு அவளுக்கு. தந்தியை கொடுத்துவிட்டு ரவி தபால் ஆபீஸிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தான்.